வணக்கம், நமஸ்கார், welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப பேசிக்கான beginner level Hindi. இது ஒரு 5 டே சீரீஸாக இருக்க போகுது. DAY 1, அதாவது இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நான், ஹிந்தியில் மே, அது சம்மந்தமான வேர்ட்ஸும் சென்டென்சஸும் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு சுத்தமாக ஹிந்தியே தெரியல அப்படின்னாலும் இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே சில வேர்ட்ஸும் சென்டென்சஸும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் அப்படிங்கிறது, இது ஹிந்தியில் மே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடைசியில் வர்ற என் கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கும், நேசல் சவுண்டாக வரும், மே அப்படின்னு. நான் அப்படின்னா மே, மே. இது ரிலேட்டடாக தான் நம்ம அடுத்த வேர்ட்ஸும் பார்க்க போகிறோம். அடுத்தது நான் அப்படின்னு தமிழில் இருக்கிற இடத்துல ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் ஆகி வரும்போது மேனே அப்படின்னு வரும். மே கூட நே சேர்ந்து வரும், மேனே. இந்த நே ஏன் சேர்ந்து வருது அப்படிங்கிறதுக்கு உண்டான வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் இந்த வீடியோலையும் பார்க்கலாம். நான்கு மேனே. அடுத்தது பார்த்திங்கன்னா எனது, என்னுடைய அப்படிங்கிறதுக்கு மேரா, மேரி, மேரே. இந்த மேரா, மேரி, மேரே இது ஆண்பால், பெண்பால் அல்லது பன்மைக்கோ மரியாதைக்கோ யூஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். மேரானா ஆண்பாலுக்கு, மேரி பெண்பாலுக்கு, மேரே மரியாதைக்குரிய அல்லது பன்மைக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கு, என்னை அப்படிங்கிறதுக்கு மேரே கோ அப்படின்னு தான் அது டிரான்ஸ்லேட் ஆகும். ஆனால் அதோட கரெக்ட் வெர்ஷன் சொல்லும்போது முஜே அப்படின்னு சொல்லணும். மேரே கோன்னு சொல்லுவாங்க, அதுவும் சரிதான், பட் முஜே அப்படிங்கிறது தான் கரெக்டான வேர்ஷன். பேச்சு வழக்கில் முஜேன்னு தான் சொல்லணும். அடுத்தது எனக்காக அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரே லியே. இந்த லியே வந்தாலே காக அப்படின்னு தமிழில் வர்ற மாதிரி எனக்காக மேரே லியே, மேரே லியே. அடுத்தது நானும், மே பி, மே பி. இந்த பி வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணுது நானும் அப்படிங்கிறதுக்கு. மீ ஆல்சோ அப்படின்னு சொல்கிறதுக்கு மே பி, நானும் மே பி. இது வரைக்கும் நம்ம நான் சம்மந்தப்பட்ட சில வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம சில வாக்கியங்கள் பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப சிம்பிளான சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். ஹிந்தியில் வாக்கியங்களுக்கு வாக்கியந்தான் சொல்லுவாங்க. வாக்கிய ஒருமைக்கும் வாக்கியம் தான், பன்மைக்கும் வாக்கியந்தான் சொல்லுவாங்க. இப்போ வாக்கியங்கள், வாக்கிய. இப்போ நம்ம சில சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நான் நலமாக இருக்கிறேன், மே டீக் ஹூம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்ததே மே அப்படிங்கிற வேர்ட் தான். இப்போ அந்த மே கூட டீக் ஹூ அப்படின்னு வருது. இந்த ஹூ வந்தாலே இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். மேனா நான், டீக்னா நல்லா இருக்கேன், டீக் ஹூ இருக்கிறேன், நல்லா இருக்கிறேனுக்கு ஹூவில் தான் முடியும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில். மே டேஷ் who.
மே டீக் ஹூ, மே அச்சா ஹூன்னு கூட சொல்லலாம். நான் நலமாக இருக்கிறேன், மே டீக் ஹூ. இதில் வெறும் மே தான் வரும், மே டீக் ஹூ. அடுத்தது இதுவும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான். நான் நிற்கிறேன், மே கடா ஹூ. மே நான், கடானா நிற்கிறது, கடா ஹூ அப்படின்னா நிற்கிறேன். எப்படி நம்ம தமிழில் நிற்கிறேன் அப்படின்னு முடித்தா நம்மளவே நம்ம சம்மந்தப்படுத்தி சொல்கிறோமோ அதே மாதிரி ஹூனா மே கூட நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் மே கடா ஹூ. மே கூட ஹூ வர்றது நம்மளை பற்றியே நம்ம சொல்கிறது. மே கடா ஹூ, இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். நான் நிற்கிறேன், மே கடா ஹூ, மே கடா ஹூ. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. நான் தண்ணீர் குடித்தேன். மேனே பானி பியா. மேனேனா நான், பானினா தண்ணீர், பியா அப்படின்னா குடித்தேன், பானி பியானா தண்ணீர் குடித்தேன். இந்த இடத்துல நான்கு மேனே அப்படின்னு மே கூட நே சேர்ந்து வருது. நே ஏன் சேர்ந்து வருது அப்படின்னா இது பாஸ்ட் டென்ஸில் இருக்குது இந்த சென்டென்ஸ், அதாவது கடந்த காலத்தில் இருக்குது. மேனே பானி பியா, அது போக பியாங்கிறது வினைச்சொல், அந்த வினைச்சொல் டிரான்சிட்டிவ் வேர்பாக இருக்குது. மேனே பானி பியா டிரான்சிட்டிவ் வேர்புனா நம்ம என்ன குடித்தோம், யார் குடித்தது அப்படிங்கிற ஆன்சரும் கிடைக்கும். அதனால் மேனே பானி பியா அப்படின்னு தான் சொல்லணும் கடந்த காலத்துக்கு. அதே மாதிரி நான் பேனா வாங்கினேன், இதுவும் கடந்த காலம்தான். மேனே கலம் கரீதி, நான்கு மே நே அப்படின்னு தான் வரும். கலம் அப்படின்னா பேனா, பெண்ணுக்கு கலம் ஹிந்தியில். கரீதி வாங்கினேன், நான் பேனா வாங்கினேன். மேனே கலம் கரீதி. இந்த இடத்துல கலம் அப்படிங்கிற வேர்டு வந்து பெண்பால் வேர்டாக இருக்குது, அதனால தான் கரீதின்னு வரும். ஆண்பாலாக இருந்ததுன்னா கரீதா அப்படின்னு வரும். இது டைரக்ட் இம்பேக்ட் பெண் மேலே இருக்கிறதுனால வினைச்சொல்க்கு கலம் கரீதி அப்படின்னு தான் சொல்லணும். மேனே கலம் கரீதி, நான் பேனா வாங்கினேன். மேனே கலம் கரீதி. அடுத்தது என் தம்பி வெளியில் இருக்கிறான். மேரா பாய் பாஹர் ஹை. மேரா அப்படின்னா என்னுடைய, பாய்னா அண்ணனோ தம்பி ரெண்டு பேருக்குமே சொல்லலாம், பிரதர்னு அர்த்தம். பாஹர்னா வெளியில், ஹேனா இருக்கிறான். மேரா பாய் பாஹர் ஹை. இந்த சென்டென்ஸில் மேரா அப்படிங்கிற வேர்ட் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது மேரா, மேரி ஏன் யூஸ் பண்ணல அப்படின்னா பாய்ங்கிறது ஒரு ஆண், அதனால் மேரா பாய் அப்படின்னு தான் வரணும். மேரா பாய் பாஹர் ஹை, என் தம்பி வெளியில் இருக்கிறான். மேரா பாய் பாஹர் ஹை. தம்பிக்கு சோட்டா பாய்னு கூட சொல்லிக்கலாம். மேரா சோட்டா பாய் பாஹர் ஹை, மேரா பாய் பாஹர் ஹை.
அதே மாதிரி இது என் வீடு அப்படின்னா ஏ மேரா கர் ஹை. நம்ம மேரா பார்த்தோம் இதுக்கு முந்தின சென்டென்ஸ்லேயுமா, இந்த சென்டென்ஸ்லேயுமா மேரா கர் அப்படின்னு தான் வருது. ஏ மேரா கர் ஹை அப்படின்னா கர் ஆண்பாலாக இருக்கிறதுனால மேரா கர் அப்படின்னு தான் வரும். இது என் வீடு, மேரா கர் அப்படின்னு சொல்லணும். ஏ மேரா கர் ஹை, ஏனா இது, மேரா கர்னா என் வீடு, ஹேனா உள்ளது. ஏ மேரா கர் ஹை, இது என் வீடு. ஏ மேரா கர் ஹை, ஏ மேரா கர் ஹை. அடுத்த சென்டென்ஸ், என் சகோதரி விளையாடுகிறாள். மேரி பெஹன் கேல் ரஹி ஹை. பெஹன் அப்படின்னா சிஸ்டர், அது ஒரு பெண், அதனால தான் மேரா வராமல் மேரி அப்படின்னு வரும். மேரி பெஹன், இதோட டைரக்ட் இம்பேக்ட் வந்து சிஸ்டர் அப்படிங்கிற வேர்ட் மேலே இருக்கிறதுனால மேரி பெஹன் அப்படின்னு தான் வரணும். மேரி பெஹன் கேல் ரஹி ஹை, கேல்னா விளையாடுறது, கேல் ரஹி ஹை விளையாடுகிறாள். பெண்ணாக இருக்கிறதுனால மேரி பெஹன்னு வரும், கேல் ரஹி ஹை அப்படின்னு வரும், கேல் ரஹா ஹேன்னு வராது. மேரி பெஹன் கேல் ரஹி ஹை, என் சகோதரி விளையாடுகிறாள். மேரி பெஹன் கேல் ரஹி ஹை. அடுத்தது இது என்னுடைய புத்தகம். ஏ மேரி கிதாப் ஹை. ஏனா இது, மேரினா என்னுடைய, கிதாப் புத்தகம். ஏ மேரி கிதாப் ஹை, ஏ மேரி கிதாப் ஹை அப்படின்னு மேரின்னு வருது. இதில் மேரின்னு ஏன் வருது அப்படின்னா கிதாப் பெண் பாலாக கருதப்படுது, அதனால தான் மேரி கிதாப் ஹை அப்படின்னு சொல்லணும். அது டைரக்ட் இம்பேக்ட் எது மேலே இருக்குதோ அதைத்தான் நம்ம மேரி மேரான்னு டிசைட் பண்ணி சொல்லுவோம். ஏ மேரி கிதாப் ஹை, கிதாப் பெண்பால், அதனால் ஏ மேரி கிதாப் ஹை, இது என்னுடைய புத்தகம். ஏ மேரி கிதாப் ஹை. அடுத்தது என் தாத்தா அங்கு இருக்கிறார். மேரே தாதா வஹான் ஹை. மேரே தாதா வஹான் ஹை. மேரேனா என்னுடைய, தாதா தாத்தா அப்பாவோட அப்பா, வஹானா அங்கு, ஹே அப்படின்னா இருக்கிறார். இந்த ஹே கூட மேலே நேசல் டோனோட தான் வரணும். ஹே அப்படின்னு அது மரியாதை குறிக்குது, அதுக்காக மேரே தாதா அப்படின்னு வருது. இது வரைக்கும் நம்ம மேரா பார்த்தோம், மேரி பார்த்தோம். இது மேரே தாதான்னு ஏன் வருது அப்படின்னா தாதாவுக்கு மரியாதை கொடுத்து சொல்கிற மாதிரி இது.
மேரே தாதா வஹான் ஹை, என் தாத்தா அங்கு இருக்கிறார். மேரே தாதா வஹான் ஹை, மேரே தாதானா என் தாத்தா, வஹான் ஹை அங்கு இருக்கிறார். மேரே தாதா வஹான் ஹை. தாதாவுக்கு நம்ம மரியாதையாக சொல்கிறோம், அதனால தான் மேரே பன்மைக்கும் மரியாதைக்கும் மேரே அப்படின்னு தான் வரணும். மேரே தாதா வஹான் ஹை. அடுத்தது என் நண்பர்கள் வருகிறார்கள். மேரே தோஸ்த் ஆ ரஹே ஹை. மேரேனா என்னுடைய, தோஸ்த்னா நண்பர்கள், ஆ ரஹே ஹை அப்படின்னா வருகிறார்கள். இந்த இடத்துல மேரே மறுபடியும் வந்திருக்குது தோஸ்து கூட அப்படின்னா தோஸ்த் இந்த இடத்துல நண்பர்கள் பன்மைக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம். போன சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா தாதாவுக்கு மேரேன்னு யூஸ் பண்ணோம், அது மரியாதை கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணோம். இந்த இடத்துல பன்மைக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். மேரே தோஸ்த் ஆ ரஹே ஹை, ஆ ரஹா ஹேனா ஒருமையாக போயிடும், அதனால் ஆ ரஹே ஹே அப்படின்னா தான் அது பன்மை. நண்பர்கள் வருகிறார்கள், அது பன்மையாக சொல்லணும் அப்படின்னா மேரே தோஸ்த் ஆ ரஹே ஹே, ரஹேனாலும் பன்மைக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. மேரே தோஸ்த் ஆ ரஹே ஹே. அடுத்தது எனக்கு தாகமாய் இருக்கிறது. முஜே பியாஸ் லகி ஹே. இந்த இடத்துல நம்ம முஜே அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். எனக்கு அப்படின்னா முஜே, பியாஸ்னா தாகம், பியாஸ் லகி ஹே அப்படின்னு தான் சொல்கிறது. தாகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு பியாஸ் லகி ஹே. முஜே எனக்கு, பியாஸ் லகி ஹே தாகமாக இருக்கிறது. முஜே பியாஸ் லகி ஹே. பியாஸும் பெண் பால்ங்கிறதுனால லகி ஹே அப்படின்னு தான் வரும், லகா ஹே வராது, லகி ஹே. முஜேனா எனக்கு, பியாஸ் லகி ஹே தாகமாக இருக்கிறது. இதே மாதிரி எனக்கு பசிக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே பூக் லகி ஹே அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு தாகமாக இருக்கிறது முஜே பியாஸ் லகி ஹே. அடுத்தது நான் போக வேண்டும். முஜே ஜானா ஹோகா. இந்த இடத்துல எனக்கு அப்படிங்கிறது தான் முஜே. ஜானான போகிறது, ஜானா ஹோகா அப்படிங்கும்போது அது போக வேண்டும், கட்டாயமாக போக வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஜானா ஹோகா அப்படின்னு சேர்ந்து வரும். முஜே ஜானா ஹோகா, நான் போக வேண்டும். முஜே ஜானா ஹோகா ஹிந்தியில் சொல்லும்போது அதோட அர்த்தம் எனக்கு போக வேண்டும் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் சொல்லணும். அதனால தான் முஜே ஜானா ஹோகா. முதல்ல சொன்ன மாதிரி மேரே கோன்னு வராது, முஜேன்னு தான் சொல்லணும். மேரே கோ அப்படின்னு அர்த்தம் இருந்தாலும் முஜேன்னு தான் அதையே சொல்லணும். முஜே ஜானா ஹோகா. அடுத்தது என்னை திட்டாதே. முஜே மத் டாட்டோ. முஜேனா என்னை, எனக்கு பார்த்தோம், இது என்னை, அதுக்கும் முஜேன்னு தான் வரும். மேரே கோ அப்படிங்கிற அர்த்தம் தான் இருந்தாலும் நம்ம பேசும்போது முஜேங்கிறது தான் கரெக்டான வேர்டு.
டாட்னானா திட்டுறது. மத் டாட்டோ திட்டாதே. முஜே என்னை, மத் டாட்டோ திட்டாதே, என்னை திட்டாதே. முஜே மத் டாட்டோ. சில பேர் மேரே கோ மத் டாட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது புரிஞ்சுக்கலாம், கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் சொல்லும்போது கரெக்ட் வேர்ஷன் முஜே மத் டாட்டோ, என்னை திட்டாதே, முஜே மத் டாட்டோ. அடுத்தது அப்பா எனக்காக வாங்கினார். பாப்பா நே மேரே லியே கரீதா. பாப்பா அப்படின்னா அப்பா ஹிந்தியில். மேரே லியே எனக்காக. நம்ம மேரே லியேன்னு ஒரு வேர்ட் பார்த்தோம் சென்டென்சஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. இந்த மேரே லியே வர்றது எனக்காக. கரீத்னா வாங்கிறது, பணம் கொடுத்து வாங்கிறது கரீத்னா. மேரே பாப்பா நே மேரே லியே கரீதா, அப்பா எனக்காக வாங்கினார். பாப்பா நே மேரே லியே கரீதா. கரீதா அப்படின்னா வாங்கினார். பாப்பா நே மேரே லியே கரீதா, எனக்காக வாங்கினார். மேரே லியே கரீதா, எனக்காக அப்படிங்கிறதுக்கு மேரே லியே, மேரே லியே. அடுத்த சென்டென்ஸ், எனக்காக ஒரு பாடல் பாடு. மேரே லியே ஏக் கானா காओ. மேரே லியே ஆரம்பத்திலேயே வந்திருக்குது எனக்காக அப்படின்னு சொல்கிறதுக்கு. மேரே லியேனா எனக்காக, ஏக்னா ஒரு, கானா பாடல், காओ பாடு. மேரே லியே எனக்காக, ஏக் கானா காओ ஒரு பாடல் பாடு. மேரே லியே ஏக் கானா காओ, எனக்காக ஒரு பாடல் பாடு. மேரே லியே ஏக் கானா காओ. இந்த இடத்துல எனக்காக அப்படிங்கிறதுக்கு நம்ம ஹிந்தியில் மேரே லியே அப்படின்னு தான் யூஸ் பண்ணுவோம். மேரே லியே ஏக் கானா காओ. அடுத்த சென்டென்ஸ், நானும் வேலை செய்வேன். மே பி காம் கருங்கா. நம்ம கடைசியாக பார்த்தது மே பி அப்படின்னு பார்த்தோம். நானும், I also அப்படின்னு சொல்கிறதுக்கு மே பி அழுத்தி சொல்லணும். நானும், காம் வேலை, கருங்கா செய்வேன். இது செய்வேன் அப்படிங்கிறது கொஞ்சம் ஃப்யூச்சர் டென்ஸில் வர்ற மாதிரி இருக்கும். மே பி காம் கருங்கா, நானும் வேலை செய்வேன் அப்படின்னு நம்ம யாராச்சும் சொல்லும்போது மே பி காம் கருங்கா, நீங்கள் எல்லாம் செய்கிறீங்க நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்கிறது. நானும் வேலை செய்வேன், மே பி காம் கருங்கா. இந்த இடத்துல நானும் அப்படிங்கிறதுக்கு மே பி அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது நானும் படிக்கிறேன். மே பி படுத்தா ஹூம்.
மே பி அப்படின்னா நானும், I also. படனானா படிக்கிறது, படுத்தா ஹூ படிக்கிறேன். இப்போ மே கூட ஹூ அப்படின்னு வர்றதுனால இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். மே பி படுத்தா ஹூ, நானும் படிக்கிறேன். மே பி படுத்தா ஹூ. இதே பெண் சொல்லணும் அப்படின்னா மே பி படுத்தி ஹூ, மே பி படுத்தி ஹூ. இந்த படுத்தா படுத்தியாக மாறிடும் பெண்கள் சொல்லும்போது. மே பி படுத்தி ஹூ, நானும் படிக்கிறேன். மே பி படுத்தா ஹூ. இப்போ உங்களுக்கு உண்டான ஒரு ப்ராக்டிஸ் செஷன். இதில் ஒரு 6 சென்டென்சஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொடுத்ததை வச்சு இது நான் சம்மந்தப்பட்ட வேர்ட்ஸ் தான் எல்லாமே. நான் எழுதுகிறேன், நான் எழுதினேன், இது என்னுடைய புத்தகம், எனக்கு ஒரு ஃபோன் வேண்டும், எனக்காக செய், நானும் வருகிறேன். இந்த நான் சம்மந்தப்பட்ட வேர்ட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். எழுதுறதுக்கு லிக்னா அப்படிங்கிற வேர்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், உங்கள் கொஷின்ஸ் இல்லை ஏதாவது ஃபீட்பேக் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு முழு முயற்சி செய்கிறேன், ட்ரை பண்ணுறேன். அது போக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Stay tuned for part 2.